இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம மனசு மட்டும் சுத்தமா இருந்தா போதுங்க, கடவுள் தானாவே நம்ம கிட்ட வருவாரு. அதை விட்டுட்டு கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறேன், விரதம் இருக்கிறேன் அப்படின்னு எல்லாமே கடவுளுக்காக செய்வாங்க. ஆனால் மனசு சுத்தமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் கண்டிப்பாக கிட்ட கூட வரமாட்டாருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கதையும் அது சம்மந்தப்பட்டது தான். இந்த கதை கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த கதைக்கு நான் கேரண்டி. இந்த கதையை முழுசாக பாருங்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஜனனி வாசலில் செருப்பை கழட்டி விட்டு வீட்டிற்குள் நுழைந்தாள். மணி சரியாக இரவு ஒன்பது. கணவன் சக்தி மற்றும் மாமியார் ஹாலில் அமர்ந்திருந்தனர். சக்தி போனில் யாரிடமோ பேசிக்கொண்டிருந்தான். அப்பாடா என்று சோஃபாவில் அமர்ந்தவளை பார்த்து, என்ன டிஃபன் செய்ய போற என்றான் மகன் பாலா. இருடா, ஏதாவது செய்றேன் என்றவளிடம், ஏதாவது டேஸ்டா செய்யுமா என்றான் சத்தமாக. நான் தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் ஏற்கனவே வெட்டி வச்சிட்டேனே, குருமா வைக்க உனக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஃப்ரிட்ஜில் இருந்து மாவை எடுத்து டக்குன்னு தோசை சுட வேண்டியது தானே. பாவம் புள்ள, எவ்வளவு நேரம்தான் பசியோட இருப்பான் என்ற மாமியாரிடம் ஒன்றும் கூறாமல் சமையலறைக்குள் சென்றாள். எனக்கு சப்பாத்தி தான் வேணும், இல்லைன்னா பரோட்டா வாங்கித்தாங்க என்றான் பாலா. ஒரு நிமிஷம் என்று போனில் கூறிவிட்டு சக்தி ஜனனியை அழைத்தான். ஏய், அவன் என்ன கேட்குறானோ அதை செய்யு. பிஸ்னஸ் விஷயமா பேசிட்டு இருக்கும்போது ஏன் அவனை கத்த விடுற என்றான் சக்தி. எங்க இப்பதானே உள்ளார வந்தேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்கார விட மாட்டேங்கிறான். வாயை மூடிக்கிட்டு கேட்கறத செய் என்று கூறிவிட்டு மீண்டும் போனில் பேச ஆரம்பித்தான். இது எப்போதும் நடப்பதுதானே என்று நினைத்து கொண்டு சப்பாத்திக்கு மாவு பிசைய ஆரம்பித்தாள். முதுகு லேசாக வலிப்பது போல் இருந்தது. வீட்டிற்கு சென்றவுடன் பாத்ரூம் போக வேண்டும் என்று நினைத்து கொண்டே வந்தவளுக்கு இப்போது அது சுத்தமாக மறந்துவிட்டது. ஜனனி எம்எஸ்சி முடித்துவிட்டு தேசிய வங்கி ஒன்றில் கணக்காளராக பணி செய்கிறாள். சக்தி பிஎஸ்சி முடித்துவிட்டு வங்கியில் சிறிது காலம் வேலை செய்தான். திருமணத்திற்கு பின் சுயதொழில் செய்கிறேன் என்று இருந்த வேலையை விட்டுவிட்டான். பல வருடங்களாக ஏதாவது முயன்று கொண்டே இருக்கிறான். ஆனால் அவனுக்கு இன்னும் விடிவு கிடைக்கவில்லை. மொத்த குடும்பமும் ஜனனியின் வருமானத்தில் தான் ஓடிக்கொண்டிருந்தது. இதனால் சக்திக்கு ஏற்படும் தாழ்வு மனப்பான்மையால் அடிக்கடி ஜனனியிடம் சண்டை போடுவான். மனைவியின் ஏடிஎம் கார்டு எப்பொழுதும் சக்தியிடம்தான் இருக்கும். கணக்கு கேட்டாலோ இல்லை இப்போ இந்த செலவு வேண்டாங்க என்று சொன்னாலோ பேய் ஆட்டம் ஆடி விடுவான். என்னடி உன் காசுல தான் குடும்பம் ஓடுறதா நினைக்கிறியா? இப்ப நினைச்சாலும் உன்னை வேலையை விட்டு நிறுத்தி பிச்சை எடுக்க வச்சிருவேன், ஜாக்கிரதை என்பான். நீ கோவப்படாதப்பா, இவளுக்கு போய் நல்ல புருஷன் கிடைச்சிருக்கான் பாரு, அந்த கொழுப்பு தான். உன் தங்கச்சி மாப்பிள்ள மாதிரி இருந்தா தெரியும், பெண்ணுக்கு முதல் எதிரி இன்னொரு பெண் தான் போலும் என்று நினைத்து கொள்வாள் ஜனனி.
டிஃபன் வேலையெல்லாம் முடிந்து பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு மாடிக்கு செல்ல படியேறினாள். ஏய், ஒரு நிமிஷம்டி என்றாள் மாமியார். சொல்லுங்க அத்தை. சக்தி இன்னைக்கு ஜோசியரை பார்த்துட்டு வந்தான். குலதெய்வ கோயிலுக்கு போய் முடி எடுத்துட்டு பொங்கல் வச்சா அவனுக்கு பிஸ்னஸ் நல்லா வரும்னு சொல்லியிருக்கார். வர இருபத்தி மூன்றாம் தேதி நாள் நல்லா இருக்காம். நீ அன்னைக்கு லீவ் எடுத்துரு என்றாள். சரிங்க அத்தை என்று கூறிவிட்டு மாடிக்கு வந்தாள். ரொம்ப நாளாக இந்த நேர்த்தி கடன் பாக்கி இருக்கிறது என்று நினைத்து கொண்டே படுக்கைக்கு சென்றாள். மகன் அப்பாவின் மேல் காலை போட்டுக்கொண்டு தூங்கி கொண்டிருந்தான். படுக்கையில் அமர்ந்து கொண்டு கேலண்டரை பார்த்தாள். இருபத்தி மூன்றாம் தேதி ஏற்கனவே பேனாவால் வட்டமிட்டிருந்தாள். ஐயையோ, அன்னைக்கு ரெண்டாவது நாளாச்சே என்ற குழப்பத்துடன் சக்தியை எழுப்பினாள். என்னங்க என்னங்க, கொஞ்சம் எழுந்துறீங்க. என்ன, நான் நிம்மதியா தூங்கினா உனக்கு பொறுக்காதே. சாரிங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு அத்தை சொன்னாங்க, அதான் அன்னைக்கு எனக்கு ரெண்டாவது நாள் வருதுங்க. ஏதாவது நாள் கிழமைனாதான் உனக்கு உடனே வந்துடுமே. எனக்கு நல்லது எதுவும் நடக்காம இருக்க காரணமே நீதாண்டி. நீ ஒன்றும் வர வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிறோம் என்று கூறிவிட்டு படுத்து கொண்டான். ஜனனிக்கு ஆத்திரமும் அழுகையும் தொண்டையை அடைத்தது. கண்ணில் நீர் வழிய படுத்திருந்தாள். என்னை ஒரு வார்த்தையாவது கேட்டுவிட்டு நாள் குறித்திருக்கலாமே. இயற்கையாய் என் உடலில் நடக்கும் மாற்றத்திற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? இதை நானே நினைத்தாலும் கட்டுப்படுத்த முடியாதே என்று மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டாள். சரி, இதை தள்ளி போட ஏதோ மாத்திரை இருக்குன்னு புதுசா வேலைக்கு சேர்ந்த பொண்ணு சொன்னாலே, நாளைக்கு அவகிட்ட கேட்போம் என்று நினைத்து கொண்டே தூங்கிவிட்டாள். காலையில் வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்தவளை பார்த்து, இதை பாரு, எங்க குலசாமிக்கு இதெல்லாம் ஆகாது, உனக்கு அன்னைக்கு தான் ஆகும்னா நீ வர வேண்டாம் என்றாள் அவளின் மாமியார். ஜனனி திரும்பி சக்தியை முறைத்தாள். அவன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். மேற்கொண்டு எதுவும் பேசாமல் வங்கிக்கு வந்து விட்டாள். உணவு இடைவேளையில் அந்த பெண்ணிடம் மாத்திரையின் விவரம் கேட்டு எழுதி கொண்டாள். அக்கா, சில சமயம் அது சரியா வேலை செய்யாது, கொஞ்சம் கவனமா இருங்க என்றாள் அந்த பெண். வேலை முடிந்து வீட்டிற்கு வரும் வழியில் மருந்து கடையில் மாத்திரைகளை வாங்கி கொண்டாள். வீட்டிற்கு வந்து சக்தியிடம் அதை தள்ளி போட மாத்திரை இருக்காம், வாங்கிட்டேன் என்றாள். அது சரி, உனக்கு எதை எப்படி தள்ளி போடணும்னு தெரியாதா என்ன என்று நக்கலாக சிரித்தவனை கண்டு கொள்ளாமல் சமையலறைக்குள் சென்றாள். இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஜனனியும் அவள் மாமியாரும் பூஜை சாமான்களை காரில் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தனர். பாலா காரில் அமர்ந்தபடி பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தான். சக்தி யாருடனோ போனில் பேசி கொண்டிருந்தான். எதற்கும் இருக்கட்டுமே என்று இரண்டு நாப்கினை பேப்பரில் சுற்றி பின் சீட்டின் கவருக்குள் வைத்தாள் அர்ச்சனா. எல்லாம் எடுத்து வைத்து கொண்டு காரில் ஏறி அமர்ந்தனர். சக்தி காரை ஸ்டார்ட் செய்தான். பாலாவோட புது ட்ரெஸ் மாடியில வச்சிருந்தேன், எடுத்துட்டியா என்றான் சக்தி. சாரிங்க, மறந்துட்டேன். ஏதோ சொல்ல வந்தவனை சட்டை செய்யாமல் ஓடிச் சென்று வீட்டின் கதவை திறந்து உள்ளே நுழைந்தாள். கிடுகிடுவென்று மாடி ஏறி மகனின் ட்ரெஸ்ஸை எடுத்துக்கொண்டு வேகமாய் இறங்கினாள். வாசலுக்கு அருகில் வரும்போது தரையில் வழவழப்பாக எதன் மீதோ கால்பட தடாரென ஒரு பக்கமாக விழுந்தாள் ஜனனி. தலை கிறுகிறுவென்று சுற்றியது. இடது பக்க இடுப்பில் வலி தாங்காமல் அம்மா என்று கத்தினாள். என்ன அங்க சத்தம்? மாமியாரின் குரல் கேட்டது. சுதாரித்து எழுந்தவள் அவசர அவசரமாக வீட்டை பூட்டி கொண்டு காரின் முன்பக்க சீட்டில் ஏறி அமர்ந்தாள். சக்தி வெடுக்கென்று ட்ரெஸ்ஸை பிடுங்கினான். அம்மா, நீ இதை வச்சுக்கோ என்று தன் அம்மாவிடம் கொடுத்தான். அம்மா அதை வாங்கி பின் சீட்டின் கவருக்குள் வைக்கும்போது உள்ளே இருந்த நாப்கினை பார்த்து விட்டாள். கருமம் கருமம், சக்தி இங்க பாரு, உள்ளே என்ன இருக்குன்னு. திரும்பி பார்த்த சக்தி கோபமாக, அதை தூக்கி வெளியே போடுமா என்றான். ஜனனி ஒன்றும் சொல்லாமல் தலையை திருப்பிக் கொண்டாள். கோவிலில் பொங்கல் வைத்தாயிற்று. சக்தி தன் மகனை அழைத்து கொண்டு மொட்டையடிக்கும் இடத்திற்கு சென்றிருந்தான். ஜனனி பொங்கல் பாத்திரத்தை இறக்கி வைக்க முயற்சித்த போது திடீரென்று அடிவயிறு வலித்தது. காலையில் விழுந்ததிலிருந்தே உடல் வலித்து கொண்டே இருந்தது. இரு தொடையிலும் வலி ஆரம்பித்தது. கடவுளே, நேற்று மாலையே இரண்டு மாத்திரைகளை எடுத்துக்கொண்டேனே, என்னை காப்பாற்று, என் தவறால் என் பிள்ளையை ஒன்றும் செய்து விடாதே என்று ஜனனி கண்ணீர் விட்டு அழுதாள். அதற்குள் சக்தியும் பாலாவும் வந்துவிட்டார்கள். எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சாமி சிலை முன் வந்து வைத்தார்கள். அர்ச்சனாவால் நிற்க முடியவில்லை. உடல் நடுங்கிக் கொண்டே இருந்தது. நிமிர்ந்து சாமி சிலையை பார்த்தாள். மனதிற்குள் கதறினாள். என்னால் முடியவில்லை, வேண்டுமானால் என்னை கொன்றுவிடு, என் பிள்ளையை ஒன்றும் செய்து விடாதே என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டாள் ஜனனி. எல்லாரும் குடும்பமா வாங்க என்று பூசாரி அழைத்தார். சக்திக்கும் பாலாவிற்கும் கழுத்தில் பட்டு துணியை சுற்றினார். ஜனனிக்கும் அவளது மாமியாருக்கும் சிவப்பு நிற பட்டு துணியை கையில் கொடுத்தார். கற்பூரத்தை சாமிக்கும் படையலுக்கும் காட்டினார். ம், கண்ணுல ஒத்திக்கோங்க என்றார். சரி, நீங்க உங்க தட்டை எடுத்துக்கிட்டு கருவறையை சுத்தி வாங்க. சக்தி, பாலா மற்றும் ஜனனி இவர்கள் மூன்று பேரும் முன்னே செல்ல ஜனனி மட்டும் அடிமேல் அடி வைத்து நடந்தாள். கருவறைக்கு பின்னால் வந்தவள் அழுது கொண்டே சுற்றிலும் பார்த்தாள். யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு பட்டு துணியை நான்காய் மடித்தாள். பூஜையெல்லாம் முடிந்து வீட்டிற்கு வரும்போது இரவு பத்து மணியாகிவிட்டது. உள்ளே நுழைந்து கற்பூரம் ஏற்றினார்கள். எல்லாரும் பட்டு துணியை சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு கும்பிடுங்க. ஏ ஜனனி, உன் துணி எங்க என்ற மாமியாரிடம், கூட்டத்துல எங்கேயோ விழுந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் அத்தை என்றாள் ஜனனி. மறுநாள் காலை ஓவென்று மாமியார் அழும் சத்தம் கேட்டு கீழே வந்த ஜனனியிடம், உன் நாத்தனார் கீழே விழுந்து விட்டாளாம், நாங்க ஊருக்கு போறோம் என்று கூறிவிட்டு சக்தியும் அவளுடைய மாமியாரும் கிளம்பிவிட்டனர். ஜனனிக்கு உள்ளே நடுக்கம் ஏற்பட்டது. கடவுளே, என்னை மன்னித்து விடு என்று உள்ளுக்குள் கதறினாள். பாலாவை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வங்கிக்குள் வந்தவளை மேனேஜர் அழைப்பதாக சொன்னார் பியூன். ஜனனிக்கு வயிற்றில் புளியை கரைத்தது போல் இருந்தது. குட் மார்னிங் சார் என்று சொல்லிக்கொண்டு மேனேஜர் அறைக்குள் நுழைந்தாள். வாங்க ஜனனி, ஒரு குட் நியூஸ். உங்களுக்கு தலைமை கணக்காளராக பதவி உயர்வு வந்திருக்கு என்றார் மேனேஜர். இரண்டு கைகளையும் ஒன்று கோர்த்து தலைக்கு மேலே தூக்கி கும்பிடு போட்டு கண்ணில் நீர் வழிய தன்னை மறந்து ரொம்ப thanks சாமி என்றவளை வித்தியாசமாக பார்த்தார் மேனேஜர். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பார்க்குற பார்வையில தாங்க இருக்கு. நான் இந்த கதையோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி கோவில் சுத்தபத்தம் அப்படி இப்படின்னு எல்லாமே செய்கிறவங்க மனசும் சுத்தமாக இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தாங்க. கடவுள் கண்டிப்பாக அவங்க கூட இருக்க மாட்டாங்க. பொதுவாக எல்லா மதத்துக்குமே இது பொருந்தும். மனசு சுத்தமாக இருந்தால் கடவுள் நம்மளை தேடி வருவாருங்க. என்னங்க நான் சொல்கிறது சரிதானுங்க? நீங்கள் அந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.